இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
கார்த்திகா என்கிறவங்க மதுரையிலேருந்து எழுதியிருக்காங்க. அவங்க வேலை பார்த்த ஹாஸ்பிட்டலில் ஒரே ப்ராப்ளம். ரெண்டு பேர், ஒரு டாக்டரும் ஒரு நர்ஸும் போராடிட்டே இருந்தாங்க. எப்படா இவ வேலையை எழுதி கொடுத்துட்டு போவான்னு அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வேலையை எழுதி கொடுத்துடணும் அப்படின்னு அவங்களும் ரொம்ப ட்ரை பண்ணாங்க. இல்லாத பொல்லாதெல்லாம் மேனேஜ்மெண்ட்டை சொல்லி என்னை கஷ்டப்படுத்தினாங்க. நான் இந்த துதி ஆராதனை ஜெபத்துல வந்து கலந்து கொண்டேன். கர்த்தர் ஒரு பெரிய மிராக்கல் பண்ணினார். அது மாத்திரமில்ல, தேவனால் எல்லாம் கூடும் புஸ்தகத்திலையும் நான் ப படித்தேன். அது மாத்திரமில்ல, நம்பிக்கை டிவியை நான் என்ன செஞ்சேன், ஃபாலோ பண்ணேன். கர்த்தர் என்ன செஞ்சாரு, அற்புதமாக எனக்கு விரோதமாக எழுந்துற அந்த ரெண்டு பேரை கர்த்தர் அந்த வேலையை விட்டு கர்த்தர் போகும்படி மேனேஜ்மெண்ட் மூலம் விரட்டிட்டாரு. இப்ப கர்த்தர் யுத்தத்தை ஓய பண்ணாரு. இப்ப நான் நிம்மதி அந்த ஹாஸ்பிட்டல்ல நர்ஸா ஒர்க் பண்றேன். உனக்கு விரோதமா உருவாக்கப்படும் எந்த இது வாய்க்காத போ, அந்த வார்த்தையின்படி கர்த்தர் அவ அந்த வா அந்த எலும்புன அந்த ரெண்டு பேரையும் கர்த்தர் வாய்க்காமல் போ பண்ணிட்டார். இப்ப வேலை இல்லாம இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஏன்னா பழி வாங்குது இது எனக்குரியது, கர்த்தரே பழி வாங்கினார். கர்த்தரே நாம மகிமைப்படுவதா என்று சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால அன்பான வாழ்த்துக்களை தேவ சமூகத்திலிருந்து உங்களுக்கு கூறுகிறோம். இந்த நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலையில் எட்டரை மணிக்கு இதே டயத்துல நம்பிக்கை டிவியில நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சி பார்க்க மறவாதிருங்கள். தொடர்ந்து இன்னும் ஒரு ப்ரோக்ராம் நம்பிக்கை டிவியில் வர நீங்கள் ஜோம் பண்ணிக்கங்க. சிலர் கேட்குறாங்க, வெள்ளிக்கிழமை மட்டும்தான் நீங்கள் வருவீங்களா, மற்ற வாரத்தை இன்னும் ஒரு நாள் வரலாமே. கர்த்தர் நமக்கு இப்போ எக்கனாமிக்கு கொடுத்தா நிச்சயம் வருவோம். ஆண்டவரே, நான் அப்போ இருந்தே எப்போவுமே ரட்சிக்கப்பட்ட நாள் முதல் சொல்வது, ஊழியத்துக்கு கர்த்தர் என்னை அழைத்த நாள் முதல் உங்கவும் உடுத்தவர் இருந்தால் போதும். கர்த்தர் கொடுக்குறதெல்லாம் அப்படியே ஊழியத்தில் விதைக்கணும். அல்லேலூயா. விதைப்பு அறுவடையும் சரியாக இருக்கணும். அல்லேலூயா. அறுவடை மிகுதியாக இருக்கணும். அல்லேலூயா. Thank you Jesus. நம்ம எல் எல்லாரும் ரட்சிக்கப்படுவது, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படுவது தேவ சித்தமாக இருக்கிறது. உலகத்தில் கடைசி ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படாமல் இருக்கணும், அந்த ரட்சிப்பு வரை ஊழியம் செய்யணும், சுவிசேஷம் அறிவிக்கப்படணும். ஏன்னா யார் கெட்டு போகுது தேவ சித்தமே அல்ல. இந்த சுவிசேஷ ஊழியத்துக்கு நீங்களும் உங்களை ஒப்பு கொடுங்கள். எல்லாரும் அஸ்லீட் சுவிசேஷ ஊழியமாவது செய்யணும், பார்ட் டைமாவது செய்யணும். ரட்சிக்கப்பட்ட எல்லாரும் அந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவிக்கணும். அது நம்ம தலைமையில விழுந்த கடமையா இருக்கிறது. ஆகவே நீ தொடர்ந்து நம்ம ஆண்டவருக்கு என்ன செய்யறோமோ அதுதான் பரலோக ராஜ்யத்துக்கு வரும். இந்த ஊழியங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். நானும் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபம் பண்றோம். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். ரீக்காதாக அந்த தேவ செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுதம் நசனா இயேசு நாமத்துல வாய்க்காமல் போவது. அது தேவ செய்தி நூறு மடங்கு இதை பார்க்குற ஒருவருக்கு பலன் தருவதாக. பேசுவது நீங்களெல்லாம் உங்களுக்கு இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே நீ என்ற வார்த்தையின்படி நீர் பேசுவீராங்க. நாங்க கேட்கிற ஆண்டவரே. ரீகா தாகா ராபா ரீகேசே ஓரேகா அந்த தேவ செய்தி மூலம் ஒவ்வொருடைய இருதயமும் லீதியாள் உள்ளமாய் திறக்கப்படுவதாக. அலையில் ஒய்யாராக இதை பார்க்கிற ஒவ்வொரு மேலையும் பரிசுத்த ஆவியானவர் இறங்குவாராக. ஓராக என்னென்ன தடைகள் இருக்கோ, என்னென்ன கட்டுகள் இருக்கோ அதெல்லாம் உடைவதாக. அலே லோயா ரிக்கா தகாராபா சே ஓரிகா பாபா லேபாரபா ரிக்கா தகாலாலபா. அடிக்கடி ஆண்டவரே இரத்த சோகை வருது, அது அநேகர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இரத்த சோகை நீங்கி போவதாக. ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கிறது, அது நார்மல் ஆவதாக இயேசுவின் நாமத்துல. தேவ பிரசன்னம் மூடட்டும். அலே லோயா அலே லோயா ராகா தீகா பாபா லீபா ராபா. நான் குடும்பம் ரட்சிக்கப்படலை, தெரியாம தெரியாம சர்ச்சைக்கு போறீங்க, அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கத்தர் இந்த வருஷத்துக்குள்ளாக ஓ உங்க முழு வீட்டாரும் ரட்சிக்க போகிறார். கத்தரா இயேசு விசுவாசி நீ வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆமேன். கர்த்தருடைய கரம் கூட இருந்து வழி நடத்தட்டும் இயேசு நாமத்தை பிதாவே, ஆமேன். இந்த நாள்லையும் கூட ஒரு வாக்கு தத்தத்தை தியானிக்க போகிறோம். நீதிமொழிகளில் புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். செய்தியுடைய தலைப்பு, நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்புகிறது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும். நீதிமொழிகள் பத்து இருபத்தி நாலு இப்படி சொல்லுகிறது, நீதிமானின் விருப்பம் நிறைவேறும். நம்முடைய விருப்பம் நிறைவேறணும்னா, நம்ம ஜெபத்துக்கு பதில் வர வேண்டுமானால் சில வேளை நம்ம காத்திருப்பது அவசியமா இருக்குது. நெடுங்காலம் என்று எழுதப்படுகிறது. சாலமோன் எழுதுற நீதிமொழிகளை சாலமோன் அப்படி எழுதுறாரு, நெடுங்காலமாய் வருடக்கணக்காக காத்திருக்கீங்களா ஜெபத்துல? சிலர் சொல்லுவாங்க, நான் நாற்பது வருஷமா ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஐம்பது வருஷமா ஜெபம் பண்ணி, பத்து வருஷமா ஜெபம் பண்ணியிருக்கேன், பதினஞ்சு வருஷமா ஜெபம் பண்ணியிருக்கேன், நிறைய காரியங்கள் ஆண்டவர் செஞ்சிருக்காரு. ஆனா இந்த ஒன்று ரெண்டு காரியங்கள்ல இன்னும் நடக்கலை அப்படின்னு ஒருவேளை நீங்க சோர்ந்து போய் இருக்கலாம். தொடர்ந்து இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படுகிறோம். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான்னு பார்க்கிறோம். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல் காத்திருங்க. அதனால ஒண்ணும் இல்லை, நீங்க காத்திருப்பதுனால வருகிற பலனை பார்த்தீங்கன்னா அது ஜீவ விருட்சம் போல இருக்குமா. ஜீவ மரண விருட்சம் இல்ல, ஜீவ விருட்சம். அந்த ஜீவ விருட்சம் எப்படி செயலாற்றுது அப்படின்னா நம்ம பேசுற பேச்சு மூலம்தான். அதாவது நீதிமொழிகள் பதினஞ்சு நாலு சொல்லுகிறது, ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம். ஆரோக்கியம் உள்ளவைகளை பேசுங்க, விசுவாசம் உள்ளவைகளை பேசுங்க.
சாந்தமுள்ள வேலை, சமாதானம் உள்ள வேத வசனத்தை அறிக்கையிடுங்க. எப்ப பார்த்தாலும் பிரச்சனையே சொல்லாதீங்க. தேவ பிரசனத்தை பேசுங்க, தேவன் செய்த காரியங்களை பேசுங்க, பைபிள் உள்ள அதிசயங்களை பத்தி பேசுங்க. அதுதான் ஆரோக்கியத்தை உங்களுக்கு தரும். வேத வசனம் நம்ம இருதயத்துல இருக்கணும். பவுல் சொல்றாரு, நான் விசுவாசித்தே ஆகவே பேசுகிறேங்கிறாரு. விசுவாச வார்த்தைகளை, ஆரோக்கியமுள்ள வார்த்தைகளை, உண்மையுள்ள வார்த்தைகளை, ஒழுக்கமுள்ள வார்த்தைகளை, கற்புள்ள வார்த்தைகளை பேசணும். ஏன்னா இங்க நம்ம சிந்தனை எப்படி இருக்கோ அப்படிதான் நம்ம பேசுவோம் இல்லையா? நெகட்டிவாவே பேசாதீங்க, அது மரண விருட்சத்தை கொண்டு வந்துடும். பாசிட்டிவாவே பேசுங்க, அது ஜீவன் வந்து கொண்டு. ஏன்னா என்னை விசுவாசிக்கிற உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் புறப்படும். மரண தண்ணீர் அல்ல, ஜீவ தண்ணீர். நித்திய நித்திய காலமாய் உருகிற அந்த ஜீவ தண்ணீர். அலை லோயா ரக்கா ஷாபா தீகா பாபா. நீங்களும் நானும் எப்போது ஜீவ தண்ணீரால் நிரப்பப்பட வேண்டும். நம்ம ஜீவனுள்ள தேசத்துல நடக்க வேண்டும். நம்மளை உன்னதங்களிலே கர்த்தர் உட்கார வைத்திருக்கிறார். அலை லோயா அலை லோயா ரக்கா ஷகா தீகா ராபா ஷேகா தகலவா. சரி, இங்க நம்ம பார்க்கிறோம் சங்கீதம் முப்பத்தி ஏழு ஒன்பது, கர்த்தருக்கு காத்திருந்தா பூமியவே சுதந்திரித்துக் கொள்ளுவோமா. ஜீவ விருட்சம் போல என்னது வரும்? பூமியவே சுதந்திரிக்க ஆண்டவர் வைப்பாராம். அலை லோயா. நம்ம கண் பார்க்கிற இடம், காலடிப்பட்ட இடத்தெல்லாம் சுதந்திரிப்பு. ஆபிரகாம் கர்த்தர் கொடுத்த உண்மைனா நமக்கும் கொடுப்பாரு. நம்ம எங்கெங்கெல்லாம் போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறோமோ, எந்தெந்த ஏரியா, எந்தெந்த ப கிராமங்கள், எந்தெந்த நகரங்கள், எந்தெந்த தாலுகாக்கள் எங்கெல்லாம் போறோமோ அதெல்லாம் கர்த்தருக்காக நம்ம சுதந்திரிப்போம். நிச்சயமா சுதந்திரிப்போம், அதுல சந்தேகமே இல்லை. காத்திருக்கணும், காத்திருக்கணும். ஒரு குழந்தை உருவாவதற்கு பத்து மாசம் காத்திருக்கிறோம். ஒரு விளைச்சலை காண்பதற்கு ஒரு ஆறு மாசமாவது ஆகுது. ஆடிப்பட்டம் தேடி விதைம்பாங்க. ஆடியில கொண்டு விதைச்சோம்னா அது தையில தான் அறுவடை ஆகுது. மார்கழி தைய ஆயிருது தமிழ் மாதத்துக்கு இல்லையா? அப்ப கிட்டத்தட்ட அஞ்சு மாசம் ஆறு மாசம் நம்ம பொறுமையா காத்திருக்க வேண்டியது இருக்கு. அதே போலதான் நம்ம ஜெபத்துல எப்ப நமக்கு கர்த்தர் அர்ஜென்ட்டா தேவையோ அதை செஞ்சிருவாருங்க. எமர்ஜென்சியா எது தேவையோ அவருக்கு தெரியும். எதை லேட்டா செய்யணும், எதை சீக்கிரமா இவர்களுக்கு தரணும் அவருக்கு நன்றாகவே தெரியும். அவர் இருதயத்தை பார்க்கிறார். நமக்கு லேட்டாக லேட்டாக நமக்கு புது பலன் உண்டாகும். முதலாவது பூமியை சுதந்திரிப்போம். அதே போல நூத்தி நாற்பத்தி ஏழு சங்கீதம் பதினொன்னு சொல்லுகிறது, தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர் மேல கர்த்தர் பிரியமா இருக்கிறாராம். காத்திருந்தா நம்ம மேல ஆண்டவர் அதிகமாய் நேசிக்கிறான்னு அர்த்தம். ஜெபத்துக்கு பதில் வரலையா, ரொம்ப வருஷமா காத்திருக்கீங்களா, உங்க மேலதான் ஆண்டவர் பிரியமா இருக்கிறார். உங்களை எப்சிபா என்று பீலா என்று அழைக்கிறார். அலே லோயா. முதலாவது காத்திருந்தா எது ஜீவ விருட்சம் போல வரும், பூமியை நம்ம சுதந்திரிப்போம். ரெண்டாவது பாயிண்ட், கர்த்தர் பாருங்க நம்மளை பிரிய அதிகமாய் நேசிக்கிறாராம், பிரியமா இருக்கிறாராம். மூன்றாவதா நம்ம பார்க்கும்போது இங்க பார்க்குறோம் ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒண்ணுல, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகை போல சட்டைகள் எடுத்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்வடைய மாட்டாங்கன்னு இருக்கு. பார்த்தீங்களா? நம்ம புது பலன் பெறுவோம்.
நாள்தோறும் புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்படுவோம். கர்த்தர் நாள்தோறும் நம்மளை என்ன செய்வாரு? ஓ ரகாலி பலபரபா ஓரிகா பபலி அக்கரபா, புது புது காரியத்தை செய்ய போறாரு. புது புது காரியத்தை நமக்கு செய்ய போறாரு. கிறிஸ்துக்குள்ள ஒருவன் வந்து விட்டால் பழையன கழிந்தன எல்லாம் புதிதாயின. புது பலன், ஒவ்வொரு நாளும் புது பலன், வாழ்நாளெல்லாம் பலன் தருவார். கர்த்தர் நமது ஜனத்துக்கு பலன் தருகிறார், சகாயம் பண்ணுகிறார். புது பலன் அடைந்து கழுக போல சட்டைகள் எடுத்து எழும்புவோமா? ஸ்பிரிச்சுவல்ல வளருவோம். இன்னும் ஆண்டவர் மேல நமக்கு அன்பு கூடும். அல்லேலூயா. அவர் அதிகமாய் நேசிப்போம், தொடர்ந்து அவரை பின்பற்றுவோம். ஜெபம் பாருங்க, விதை தான் ஜெபம். நம்ம அதிகமாக ஜெபத்துல தரித்திருக்கணும், வேரூன்றி நிற்கணும். நம்ம புது பலன் அடைவோம், புது காரியத்தை அனுதினமும் நம்ம பார்ப்போம். காத்திருக்கனால நமக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை விட ஆயிரம் மடங்கு நன்மைகள் கிடைக்கும். சரி, மூன்றா நாலாவதாக பார்க்கும்போது யோவான் அஞ்சு மூணு சொல்லுகிறது பாருங்க. எபிரேய பாசையிலே பெதஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாசல் இருந்தது. அது அஞ்சு மண்டபங்கள் உண்டு. அங்கே வியாதியஸ்தர்கள், சப்பானிகள், ஊமையர்கள், செவிடர்கள், பற்பல நோய்கள் உள்ளவங்க, வருஷக்கணக்கா ஸ்ட்ரோக் வந்தவங்க இப்படிலாம் என்ன செய்வாங்க, படுத்திருப்பாங்க. எப்போதாவது ஒரு தூதர் வந்து கலக்குவாரு. அப்ப யார் முதல்ல இறங்குறாங்களோ அவங்களுக்கு சுகம் உண்டாகும். இங்கே ஒருத்தர் முப்பத்தெட்டு வருஷமா காத்திருக்கிறாரு. முப்பத்தெட்டு வருஷமா ஆண்டவருக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். ஒரு நாள் நீ படுக்கை எடுத்துக்கொண்டு போப்பா அப்படிங்கிறாரு. நீ சுகமாக விரும்புகிறாயா? படுக்கை எடுத்துக்கொண்டு போ. அவை ம அவை என்னை யாரும் கொண்டு போய் விடுறதுக்கு ஆள் இல்லை அப்படி இப்படின்னு சாக்குப்போக்கு சொல்கிறான். ஆண்டவர் என்ன சொன்னாரு? நீ எழுந்து வீட்டுக்கு போப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆண்டவருடைய நேரத்துல அவனுக்கு ஒரு அற்புதம் நடந்துச்சு. நீங்க வியாதியா, பலவீனமா, சுகர் நாற்பது வருஷம் சுகரா, எந்தெந்த வியாதியெல்லாம் நான் நீங்க மெடிசன் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க வாழ்நாளெல்லாம், கர்த்தர் உங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை நீண்ட ஆயுளையும் கொடுக்கிறார். மருந்து மாத்திரையில இருந்து யெகோவா ரஃபா விடுதலை கொடுக்கிறார். நீண்ட நாள் காத்திருக்கீங்களா? மாத்திரையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேணும் ஆண்டவரேன்னு ஜெபம் பண்றீங்களா? தொடர் சிகிச்சையிலேருந்து எனக்கு விடுதலை வேணும்னு ஜெபிக்கிறாங்களா? கர்த்தர் என்ன செய்றாரு? கண்டிப்பா ஒரு மிராக்கல் பண்ணுகிறார். காத்திருத்ததுக்கு சரீரத்துல பரிபூர்ண சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் என்ன செய்றாரு? கர்த்தர் தருகிறார். கடைசியா ஒண்ணு பார்த்துருவோம். அப்போஸ்தலர் பத்து இருபத்தி நாலுல செசரியா பட்டணத்துல கொர்நேலியு தன் உறவினருடனும் சிநேகிதருடனும் தன்னுடைய அரண்மனையில காத்திருக்கிறாரு பேதுருக்காக. பெரிய ஒரு எழுப்புதல் உண்டானது. அவருடைய உபவாச ஜெபம்லாம் அவர் மூலம் அநேகர் ரட்சிக்கப்படணும். அவர் வீடு ஒரு ஜெப வீடா இருக்கணும். அவர் வீட்டுல பரிசுத்த ஆவியானவரை எல்லாரும் பெற்றுக்கொள்ளணும். மனக்கண் திறக்கப்படணும். ஒரு எழுப்புதல் ஆராதனை உண்டாக்கணும். பாருங்க, அங்க அவர் ஜனங்களெல்லாம் கூட்டி வைக்கிறாரு. எப்ப அந்த பத்தாவது அதிகாரத்துல அப்போஸ்தலர் பார்த்தோம்னா அவர் எதுக்காக உபவாசம் ஜெபிக்கிறாரு? ஒன்பதாம் மணி வேலையில எழுப்புதலுக்காக. ஏன் மூலம் அநேகர் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, பரிசுத்தாய் பெறணும், என் வீடை ஜெப வீடா மாறணும். இவ்வளவு பெரிய வீடை கொடுத்துருக்கீங்களே. இன்னைக்கு பாருங்க, அநேகர் வீடை திறந்தே கொடுக்க மாட்டாங்க. கொர்நேலியு பாருங்க, தம் மூலம் தம் வீட்டார் மூலம் அநேகர் ரட்சிக்கப்படணும், அபிஷேகப்படணும், ஆசீர்வதிக்கப்படணும், பரிசுத்தாய் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும். ஏன்னா பரிசுத்தாய் அபிஷேகம் இல்லாமல் யார் பரலோகம் போக முடியாது. தேவ ஆவியால் நடத்தப்பட்டா தான் தேவனுடைய குமாரர் குமார்த்திகளாக காணப்படுவான். ஒரு எழுப்புதல் அவன் மூலம் வந்தது காத்திருந்ததுனால.
அப்போ நீங்கள் உங்கள் மூலம் என் மூலம் ஒரு பெரிய எழுப்புதல் அந்த கடைசி காலத்தில் கர்த்தர் கட்டளையிட போகிறார். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியமாக மாற போகிறான். தலையை தாழ்த்தி ஜெபணும். ரீக்கா தாகா ராபா ஷே. ஆவியானவர் இறங்குவீராக. நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்கப்பணும். விரும்புறது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்கும். ரீக்காதாக விருப்பம் நிறைவேறுவதாக. எந்தெந்த காரியங்களுக்கு காத்திருக்காங்களோ தேவ சமூகத்துல அது இப்போதே நடப்பதாக. நோய் நீங்கி போவதாக, செய்வன கட்டு உடைந்து போவதாக, மந்திர கட்டுகள் நீங்கி போவதாக, விடுதலை உண்டாவதாக, பிரிந்த குடும்பங்கள் இயேசு நாமத்தில் இணைக்கப்படுவார்களாக, வேலையில்லா திண்டாட்டம் நீங்கி போவதாக. ஆண்டவரே தகப்பனே, குடும்ப ஜெபம் இல்லாத வீடுகள் இன்றையிலிருந்து குடும்ப ஜெபம் பண்ணுவார்களாக. ஆண்டவரே, இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் நன்மையினால வாயை திருப்தி ஆக்குங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.